சீதாக்கா, எதுக்குக்கா அவசரமா ஃபோன் பண்ணி வர சொன்னீங்க? என்னக்கா, என்னாச்சு? ஆ வா மலரு, வா வா. இந்த புள்ளைங்கள நம்ம பின்னாடி வாங்கன்னு சொல்லிட்டு வந்தோம்ல மலரு, அந்த புள்ளைங்க ரோட்டு வழியா வராம அந்த குறுக்கால பூந்து வந்திருக்கிறாங்க. அப்புறம் பாரு, அந்த பாழடைஞ்ச வீட்டு மேலேயும் அந்த கிணத்துல மூடி வச்சிருக்கேன், அந்த கிணத்து வழியா வந்து பயந்துட்டு வந்திருக்கிறாங்க மலரு. என்னக்கா சொல்றீங்க? நான் வரும்போது கூட சொல்லிட்டு தானே வந்தேன், குறுக்கால பூந்து வராதீங்க, மெயின் ரோட்லயே வாங்கன்னு சொல்லிட்டு. அப்படி இருந்து எப்படிக்கா இந்த பிள்ளைங்க இந்த வழியில வந்தாங்க? இப்ப எங்கக்கா அந்த பிள்ளைங்களா வந்துட்டாங்களா இல்லையா? அது ஏன் மலரு கேக்குற? புள்ளைங்க மெயின் ரோட்ல தான் வரதுக்கு தான் வந்துட்டு இருந்திருக்கிறாளுங்க. இந்த நிலாவும் சின்ன பிள்ளையும் தான் குறுக்கால போனா சீக்கிரம் போயிடலான்னு அது இதுன்னு சொல்லி அந்த வழியில கூட்டிட்டு வந்திருக்கிறாங்களாட்டு இருக்குது. ஐயோ, இவளுகளுக்கு இதே வேலையா போச்சு. இப்ப எங்கக்கா புள்ளைங்க வந்துட்டாங்களா இல்லையா? ஆ வந்துட்டாங்க வந்துட்டாங்க மலரு. எல்லாம் பேய் அறைஞ்ச மாதிரி அப்படியே வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்தது எனக்கு ஒரு மாதிரி பயம் பிடிச்சிருச்சு. அப்புறம் என்ன ஏதுன்னு கேக்குறப்பதான் அந்த வழியில வந்தாங்களாமா. பத்தாதுக்கு இந்த புள்ளைங்க கறி குழம்பு ஊத்தி சோறு போட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க தோட்டத்துல வந்து சாப்பிடலான்ட்டு. அப்புறம் அது இங்க கிணத்துக்கிட்ட இருந்து ஒரே சத்தமா கேட்டுச்சுன்னு சொல்லி சோத்தை அங்கேயே வச்சுட்டு ஓடி வந்துட்டாளுங்களாட்டு இருக்குது. எப்படியோ பரவாயில்லக்கா, புள்ளைங்க பத்திரமா வந்து சேர்ந்துட்டாங்களா, நமக்கு அதுவே போதுக்கா. சரி வாக்கா, புள்ளைங்கள போய் பார்க்கலாம். எங்கக்கா அவங்க? அதான் அங்கதான் உட்காந்துட்டு இருக்கிறாங்க, எல்லாம் குளிக்கிறானாலுங்க. சரி ஆளுக்கு ஒரு சொப்பு தண்ணியாட்ட பம்ப் செட்ல போய் நனைச்சிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னேன் நான் தான். ஆமா சீதா, பரவாயில்ல, புள்ளைங்களை குளிக்கட்டும். பாவம் அதுகளே ஏதோ பார்த்து பயந்துட்டு வந்திருக்கிறாளுங்க. பேசாம எல்லாம் குளிச்சு முடிக்கிட்டு விடு. ஆமாக்கா, நானும் அப்படிதான் நினைச்சேன். சரி அதனாலதான் குளிச்சிட்டு வாங்கன்ட்டு இங்க தான் பம்பு செட்ல தான் குளிச்சிட்டு இருக்கிறாங்க எல்லாரும். நீங்க எங்கக்கா இருந்தீங்க? அதான் நானும் தோட்டத்துக்கு தான் வந்திருந்தேன் சீதா. இந்த மாடுங்களெல்லாம் கட்டி போட்டு வச்சுட்டு சரி அதெல்லாம் தோட்டத்துல அங்க மேய்ஞ்சிட்டு கிடந்தது. சரி அப்புறம் மலர பார்த்தேன்னா பேசிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் பார்த்தா அது நீ ஃபோன் பண்ணி ஒரே பதட்டமா வாங்கனியா, அதான் என்னன்னு தெரியாம நானும் அப்படியே கூட ஓடி வந்துட்டேன். ஆமாக்கா பாருக்கா, இந்த நானே நாங்க வரும்போதே சொல்லிட்டு தான் வந்தோம் அந்த பக்கம் வராதீங்கன்ட்டு. அப்ப கூட போயிருக்கிறாளுங்க. இந்த நிலா சின்ன பிள்ளை சும்மாவே இருக்கிறது இல்லக்கா, எதையாவது ஒண்ணு பண்ணிட்டே இருக்கிறாங்க. அவனுங்க போறது பத்தாதுன்னு இப்ப வேற சின்ன பிள்ளைங்களையும் இழுத்துட்டு போய் வச்சிருக்கிறாங்க. அந்த பிள்ளைங்கள எல்லாத்துக்கும் பயப்படுற பிள்ளைங்க. சரிக்கா, பிள்ளைங்க குளிச்சுட்டு வரட்டும், எங்கேயாச்சும் கூட்டிட்டு போய் மந்திரிச்சு விட்டு கூட்டிட்டு வரலாம், வேற என்ன பண்றது? ஆமா சீதா, நானும் அப்படிதான் நினைச்சேன். சரி நாளை பின்ன போய் எங்கேயாச்சும் போய் மந்திரிச்சு கூட்டிட்டு வரலாம். சரி இப்ப குளிச்சுட்டு வரட்டும், எல்லாம் பசிக்குதுன்னு வேற சொல்றாளுங்க, என்ன பண்றதுன்னு தெரியல இப்போ. ஐயோ எனக்கே ஒரே பதட்டமா இருக்குது சீதா. அக்கா உட்காருக்கா, ஏன் நீங்க வேற? உங்க பிள்ளை இன்னைக்கு பள்ளிக்கூடம் தானே போயிருக்கிறா? ஆமா சீதா, பள்ளிக்கூடம் தான் போயிருக்கிறா. சரிக்கா, அவங்க குளிச்சுட்டு வரட்டுக்கா, வாங்க உட்காரலாம். எனக்குமே பதட்டமா தான் இருக்குது. ஐயோ சோனி மாயா, எனக்கு இப்ப நினைச்சாலும் பயமா இருக்குது. எனக்கு அந்த சத்தம் இப்ப கூட கேட்டுட்டே இருக்குது. என்ன அந்த கிணத்துக்கிட்ட அப்படி சத்தம் கேக்குது? நான் கூட அதெல்லாம் சும்மா ஏதோ சொல்லிட்டு இருக்கிறாங்களாக்கும் நினைச்சேன். இன்னைக்கு தான் நான் நேர்ல வந்து பார்த்து கேட்டுக்கிறோம். ஆமா பூமாரி, நான் கூட சும்மா தான் ஏதோ அந்த மாதிரி சொல்லுவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நானும் நிஜமாவே இன்னைக்கு ரொம்ப பயந்துட்டேன் பூமாரி. இந்த சோனி பாரு, அப்படியே என்ன அதிர்ச்சியிலேயே இருக்கிறா இன்னும். ஏ சோனி, சோனி. ஆ என்னடி சொல்லு. என்ன சோனி, நீ எதுவுமே சொல்லவே மாட்டேங்கிற, அமைதியாவே இருக்கிற? எனக்கு இதெல்லாம் கனவா நிஜமானே இன்னும் தெரியல, நம்பலாமா வேண்டாமாங்கிற மாதிரி இருக்குது. ஆனாலுமே நம்ம அங்க வரும்போது அப்படி சத்தமெல்லாம் கேட்டுச்சு. இதுல வேற அந்த சாப்பாடு கூட தன்னை போல போச்சே. அதை பார்த்துட்டு தான் எனக்கே ரொம்ப பயமாயி போச்சு. அங்க பிடிச்ச ஓட்டம் தான் இங்கே தான் வந்து நின்று இருக்கிறோம். இப்ப கூட எனக்கு அப்படியே நெஞ்சுக்குள்ள எல்லாம் படபடன்னு அடிச்சுக்குது. சரி சீக்கிரமா குளிச்சுட்டு வாங்கடி போலாம் அம்மா கிட்ட. ஆ சரி சோனி, சரி சீக்கிரமா குளிங்க. பூமாரி நீ சரி குளிச்சுட்டு போலாம் வாங்க. போதுமா? எந்திரிச்சு போலாமா? இன்னொரு 5 நிமிஷம் மட்டும் குளிச்சுட்டு போலாமா ஐயா? ஆ சரி சரி. அம்மா இந்த நீலாக்காவும் சின்ன புள்ளாக்காவும் எங்க காணா? அவங்களும் குளிக்க வரானாங்க, இங்க காணா. எங்க போனாங்க மறுபடி? அவங்க நீங்க போங்க நாங்க வர்றேன்னு சொன்னாங்க. அவங்க எங்க போனாங்க மறுபடி? திரும்ப ஆவி பாக்குறதுக்கு போயிட்டாங்களா என்ன? சொல்ல முடியாது சோனி, அவங்களால திரும்பி போனாலும் போவாங்க. கறி சோறு வேற வச்சுட்டு வந்தோமா, இந்த நீலாக்கா சும்மாவே இருக்க மாட்டாங்க. கறி சோறு ஆவி கொடுக்கறதா பேசாம நம்மளே போயிட்டு சாப்பிடலாம்னு நினைச்சிட்டு அதுக்கிட்ட திருப்பி வாங்குறதுக்கு போயிருந்தாலும் போயிருப்பாங்க. ஆமா பூமாரி, எனக்கு கூட அப்படிதான் தோணுது. ஏ சும்மா வாங்கடி, சீக்கிரமா குளிச்சுட்டு போலாம். நீங்க சாப்பாடு பத்தி பேசினது எனக்கே பசிக்குது ரொம்ப. தோட்டத்துல வேற வந்து சாப்பிடலாம் நினைச்சது, சாப்பாடு எடுத்துட்டு வந்தா இப்ப சோறு இல்ல ஒண்ணும் இல்ல, குளிச்சுட்டு வேற வர்றோம். இன்னும் ரொம்ப பசிக்குது, என்ன பண்றது தெரியல. சரி வா அம்மா கிட்ட போய் கேட்கலாம், ஏதாச்சும் இந்த தோட்டத்துல இருந்தாலும் புடுங்கி சாப்பிடலாம். ஏன் சின்ன புள்ள, இந்த நிலா சொல்றேன்னு சொல்லி நீ அவ கூட சேர்ந்து அந்த வழியில போயிருக்கிறியே, அன்னைக்கே போய் அங்க எங்கேயோ மாட்டிக்கிட்டீங்களே. நானும் சீதா இல்லாட்டி அன்னைக்கு நீங்க வந்திருக்கவே முடியாது. அதெல்லாம் நீ மறந்துட்டு திரும்ப அந்த வழியில போனே சின்ன புள்ள.
அண்ணி நான் அப்பவே சொன்னேன் நீ இவகிட்ட இந்த பக்கம் வேண்டாம், நான் மெயின் ரோட்லயே போலான்னு எவ்வளவோ சொன்ன நீ இவ்வளவுதான் நீ கேட்கவே இல்லை இந்த குந்தாணி.
ஏ சின்ன புள்ள எதுக்குடி எட்டி உதைக்கிற? நானும் போய் தண்ணிக்குள்ள விழுந்துருவோம் இருக்குது.
பார் குந்தாணி, உன்னால தாண்டி நான் தான் வேண்டான்னு சொன்னேன்ல, இப்போ உன் கூட சேர்ந்து எல்லாரும் என்னையும் பிடிச்சி திட்டிட்டு இருக்கிறாங்க.
என்னையும் சேர்ந்து தானடி திட்டுறாங்க, அதுக்கு எதுக்குடி என்னை உதைக்கிற? ஏ போது உருடி, வலிக்குது. ஏ போதுடி, அடிச்சிட்டு விளையாடிட்டு இருக்கிறீங்களா? பண்றதெல்லாம் பண்ணிட்டு எந்திரிச்சு வெளியே வாங்க.
இல்லக்கா அப்பவே சொன்னக்கா, இவதாக்கா கேட்காம பெரிய இவளாட்ட எல்லாத்தையும் கூட்டிட்டு போனாக்கா. போயிட்டு சத்தமெல்லாம் வித்தியாசமா கேட்குது, திரும்பி போயிடலான்னு சொன்னா அவளுக்கு திரும்பி வரக்கு வழி வேற தெரியலக்கா இந்த லட்சணத்துல.
சரி விடுங்க, அதெல்லாம் போயாச்சு, எப்படியும் வந்துட்டீங்கல்ல. சரி எந்திரிச்சு வெளியே வாங்கடி, பிள்ளைங்களுக்கு வேற எல்லாம் பசிக்குதாமா. கொஞ்சம் அரிசி வச்சிருக்கிற சாப்பாடு செய்யறேன். போய் அந்த பக்கம் ஏதாவது வெங்காயம் தக்காளி எல்லாம் கொஞ்சம் இருக்குது, அதாச்சும் போட்டு பொரிச்சிட்டு வாங்க. கொஞ்சம் அந்த வேலையா சுருப்படியே செய்யுங்க வாங்க. ஐ சாப்பாடு செய்யறோமா? சூப்பர்க்கா சூப்பர்க்கா. ஆமா தோட்டத்துல ஏதாவது வேலை வெட்டி செய்யலான்ட்டு நாங்க பாட்டுக்கு வந்தா பெரிய இம்சை பண்ற மாதிரி பின்னாடியே வந்து வேலை செய்யாட்டி தொல்லை பண்றதுக்குன்னே இருக்கிறீங்கடி நீங்க ரெண்டு பேரும். என்ன சீதாக்கா, நம்ம என்ன அப்படியே பழகுறோம்? ஏ எந்திரிச்சு வாங்கடி சீக்கிரமா, நாய் மட்டும் நல்லா பேசிட்டு இருப்பாளுங்க. சீக்கிரம் போய் ஏதாவது நாலு ஏதாவது தக்காளி வெங்காயம் மேல பொரிச்சிட்டு வாங்க. பிள்ளைங்க வேற ரொம்ப பசியோட இருக்கிறாங்களாமா, போங்க. உங்களுக்கு பசிக்கலையா?
அக்கா எங்களுக்கு இருந்தாக்கா பசிக்குது, எங்க கேட்டா நீங்க திட்டுவீங்கன்னு நினைச்சிட்டு தாக்கா நானே கம்முன்னு இருக்கிறேன்.
சரி வாக்கா, நம்ம அந்த பக்கம் போய் அடுப்பாச்சு பத்த வைக்கலாம். நாம இங்க உட்கார்ந்துட்டு இருந்தா இவளுங்க இப்படியே குளிச்சுட்டு நாயம் பேசிக்கிட்டே இருப்பாளுங்க.
அண்ணி இதெல்லாம் எங்க அத்தை கிட்ட சொல்லிடாதீங்க அண்ணி.
ஏன் புள்ள சொன்னா என்ன?
என்ன நீ தெரியாத மாதிரி கேட்குறீங்க? எங்கள் அத்தை சும்மாவே நான் அந்த பேச்சு பேசுவாங்க. இதெல்லாம் போய் சொன்னீங்கன்னா இன்னும் அப்புறம் என்னை வெளியவே விடவே மாட்டாங்க நீ.
அப்புறம் அந்த பயம் இருக்கிறவன் ஏன் சின்ன புள்ள இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற?
அண்ணி நான் ஒன்றுமே பண்ணல நீ, எல்லாம் இவனால தான்.
என்ன சின்ன புள்ள நீ மொத்த பழி என் மேல தூக்கி போட்டுட்ட?
ஆமாண்டி, நான் தான் வேண்டாம் வேண்டாம்னு அவ்வளோ தூரம் சொன்னல, நீ தான் இழுத்துட்டு போன எல்லாத்தையும். பெரிய இவளாட்டா, இவ பயப்படவே மாட்டாளாமா எதுக்கும்.
சரி விடு சின்ன புள்ள, ஏதோ தெரியாம செஞ்சாச்சு, சும்மா அவையவே பேசிட்டு இருக்கிறீங்க. சரி சரி குளிச்சது போது வா, அந்த அக்கா ஏதோ நம்ம எடுத்துட்டு வர சொல்றாங்க, வெங்காய தக்காளி வச்சு பார்த்து எடுத்துட்டு வரலாம் வா. அக்கா என்னென்னக்கா வேணும் சொல்லுக்கா, நான் அப்படியே போய் எடுத்துட்டு வந்துடுறேன். ஏ நாங்க வர வழியில கொஞ்சம் கீரை இருந்தது பொறிச்சிட்டு வந்தோம். நீ கொஞ்சம் அந்த தக்காளி செடி கிட்ட போய் ஒரு அஞ்சாறு தக்காளி பொறிச்சிட்டு ஏதாவது மிளகா வெங்காயம் மேல கொஞ்சம் இருந்து எடுத்துட்டு வா, சரியா? ஆ சரிக்கா. என்னக்கா கீரையா செய்ய போறீங்க? ஆமா, வேற என்ன பண்றது? அதுக்கு இல்லக்கா, தக்காளி செடியில நிறைய கடந்துதாட்டு இருக்குது. சரி அதான் நிறைய தக்காளி எடுத்துட்டு வந்து தக்காளி சாப்பாடு ஏதாவது வைப்பீங்களாக்குன்னு நினைச்சேன். சரி என்ன இருக்குதோ போய் எடுத்துட்டு வாங்க போங்க. கீரை நிறையாவும் பொறிக்கல, கம்மியா தான் பொறிச்சிட்டு வந்திருக்கிறோம். சரி ஏதோ ஒன்று செய்யலாம். ஏ கொஞ்சம் சீக்கிரம் வாங்கடி, உல காஞ்சிட்டு இருக்குது. நான் அரிசி போட்டாலும் சாப்பாடு சீக்கிரமா ஆயிரும். நீங்க வர்றதுக்கு லேட் பண்ணீங்கன்னா அப்புறம் நான் சாப்பாடும் தரமாட்டேன், ஒன்றும் தரமாட்டேன். பட்னியே கிடக்க வேண்டியதா நீங்க எல்லாம்.
ஐயோ சீதாக்கா, அப்படி மட்டும் எதுவும் பண்ணிடாதீங்கக்கா. அப்பல இருந்து நான் ரொம்ப பசியில இருக்கிறேன். ஏ குந்தாணி சீக்கிரம் வாடி, அந்த அக்கா கேட்டது சீக்கிரம் கொண்டு வந்து கொடுத்துடலாம், அந்த அக்கா சமைக்கட்டும்.
ஆ சரி சின்ன புள்ள போலாம். அக்கா சரிக்கா இருங்க, நான் போயிட்டு மின்னல் வேகத்துல போயிட்டு சீக்கிரமா எடுத்துட்டு வரேன் நீங்க கேட்டதெல்லாம். ஆ சீக்கிரம் போய் ஏதோ மின்னல் மாதிரி எடுத்துட்டு வாங்க போங்க. எப்படி வர்றீங்கன்னு பாக்குறேன் நானும். என்ன மலரக்கா நீங்களும் இப்படி பேசுறீங்க? நான் போயிட்டு மடார்னு எடுத்துட்டு வந்துடுறேன், என்னென்ன கிடைக்குதோ எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வந்துடுறேன். சரி வா சின்ன புள்ள போலாம். என்ன மலரே இவங்க சீக்கிரம் எடுத்துட்டு வந்துருவாங்களா? ஒலை வேற காஞ்சிருச்சாட்டு இருக்குது. சரி நான் அரிசி போடுறேன். ஆ சரிக்கா, அதெல்லாம் வந்துருவாங்க. எல்லாம் பசியில தான் இருக்கிறாங்களாட்டு இருக்குது, அதெல்லாம் சீக்கிரம் ஓடி வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். கொடுங்க காளியம்மாக்கா, நான் வேணா கீரை எடுக்கிறேன். பரவாயில்ல சீதா, ஏதோ கொஞ்சம் தான் இருக்குது, நான் எடுத்துக்கிறேன். நீ அடுப்புக்கிட்ட இருந்து பாத்துக்க, சாப்பாடு ஏதாவது கிளறி விட பாப்போம். ஆ சரிக்கா. என்ன சீதாக்கா போதுமாக்கா, வேற ஏதாச்சும் வேணுமாக்கா? பரவாயில்லையடி, சொன்ன மாதிரியே சீக்கிரமா போய் எடுத்துட்டு வந்துட்டீங்க மின்னல் வேகத்துல. பரவாயில்ல, இன்னும் அரிசியை நான் போடல. போதும், அதான் வெங்காயம் தக்காளி மிளகாலாம் எடுத்துட்டு வந்தீங்கல்ல, அதை வச்சு ஏதாச்சும் பண்ண முடியுமான்னு பாக்குறேன். சரி போதும்டி, நீ தோட்டத்துல அப்புறம் வேற என்ன இருக்குது?
ஏன் சீதாக்கா இன்னும் தோட்டத்தில் நிறைய இருக்குதே. நாங்கள் வாழைக்காய் பொறிக்கலாமான்னு பார்த்தோம், பாவக்காய் பொறிக்கலாமான்னு பார்த்தோம். அப்புறம் அந்த கத்திரிக்காய் தோட்டத்து வழியில தான் வந்தோமா, கத்திரிக்காய் கூட கொஞ்சம் எடுத்துட்டு போகலான்னு தான் நினைச்சோம். அப்புறம் இந்த நிலாதான் கத்திரிக்காயெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டாலா, அதனாலதான் அப்போ எனக்கு பாவக்காய் பிடிக்காத, அதனால நான் பாவக்காய் பிடுங்கல. சரி வாழைக்காய் எடுக்கலான்னா இங்கே பஜ்ஜி போடுறதுக்கெல்லாம் அங்கே என்ன இருக்குதோ என்னமோ இல்லையோ அப்படின்னு நினச்சிட்டு அப்புறம் வந்துட்டோக்கா. இது மட்டும் தான் எடுத்துட்டு வந்தோம்.
ஆ போதும்டி போதும். வாழைக்காய் கொண்டு வந்து என்ன பண்றது? நான் என்ன இங்க பஜ்ஜிமா வாங்கி வச்சிருக்கிறேன் உங்களுக்கு எல்லாம் போட்டு கொடுக்கறதுக்கு? போதும், எடுத்துட்டு வந்த வரைக்கும். சரி ஒரு இடத்துல அடங்கி உட்காருங்க.
என்ன மலரக்கா, சுரேஷ் தோட்டத்துக்கு வந்தான்னு சொன்னா பூமாரி, அவன் இங்கே உங்க தோட்டத்துல தான் இருக்கிறானா?
ஆமா சின்ன புள்ள, அவன் ஏதோ தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தான் நான் வந்தப்ப. சரி இந்த சீத்தக்கா தான் ஃபோன் பண்ணதை நான் அப்படியே விட்டுட்டு ஓடி வந்துட்டேன். பையன்கிட்ட என்ன ஏதுன்னு கூட சொல்லல. சரி அப்புறமா தண்ணி விட்டுட்டு அப்புறமேல் வாடான்னு இன்னும் அவனை காணோம். சரி சின்ன புள்ள, அதான் அந்த அக்காக்கு இன்னும் போதும்னு சொல்லிட்டாங்களா, உட்காரு, எனக்கே காலெல்லாம் வலிக்குது. என்னக்கா தக்காளி வேற நிறைய பொரிச்சிட்டு வந்திருக்கிறாளுங்க, என்ன பண்றது? கீரை கடையிற்கு கீரையும் பத்தாதேக்கா.
ஆமா மலரு, நானும் அதான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன். சரி கீரை இருந்தா இருக்கட்டும், போறப்ப கூடையில போட்டு எடுத்துட்டு போயிடலாம், பையில போட்டு வீட்டுல கொண்டு போய் கூட ஏதாவது செஞ்சுக்கலாம். அப்புறம் வேற என்ன பண்றது, தக்காளி வேற நிறைய பொரிச்சிட்டாலுங்க. பேசாம இன்னும் அரிசி போடலையில, இந்த வெங்காயம் மிளகாலாம் போட்டு தக்காளி போட்டு தக்காளி சாப்பாடு மாதிரி அப்படியே வச்சு கொடுத்துடலாமா? ஆ சரிக்கா. சரி ஒரே சாப்பாடு அப்படியே வச்சு விட்டுட்டா சீக்கிரமாவே வேலை முடியும். பிள்ளைங்களும் ரொம்ப பசியோட இருக்கிறாளுங்கல்ல. இந்த அரிசி போட்டு சாப்பாடு வடிச்சு நீ கீரை கடையிறக்குள்ள கொஞ்சம் நேரம் தான் ஆகும். சரிக்கா, அதான் வெங்காயம் மேலே உரிச்சிட்டேன், ரெண்டு மிளகாய் கிள்ளி போட்டு அப்படியே நாலு தக்காளி போட்டு அரிசி போட்டு தாளிச்சு விட்டுறலக்கா. தக்காளி சோறு ஆகட்டும் விடுங்க. ஆமா மலர், அப்படியே பண்ணிக்கலாம். சரி காளிமக்கா, சரி விடுங்க, கீரை சுத்தம் பண்ணது போதும். அது அப்புறம் வீட்டுக்கு வேணா எதாவது எடுத்துட்டு போய்க்கலாம் போறப்ப வேணாம். ஆ சரி சீதா, அதெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. சரி போறப்ப ஏதோ பையில போட்டு எடுத்துக்கோங்க. சரி நான் போயிட்டு வரட்டேன், மாடகனால என்னாச்சுன்னு தெரியல. சரி நான் எல்லாம் போய் பாக்குறேன். அக்கா சீதா நேரம் இருக்கா? சாப்பாடு ஆயிரும், சாப்பிட்டுட்டு போவீங்களாமா? இல்ல சீதா ஆச்சு, நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க, நான் போற சீதா, நேரமாயிருச்சு, பால் வேற கறக்கறதுக்கு போகணும்ல. அக்கா பால் கறக்கறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது இல்லக்கா, நீங்க இருங்க, சித்த நேரத்துல ஆயிரும், சாப்பிட்டுட்டு போவீங்களாமா? நீங்க அவ்வளவு தொலைவு மறுபடியும் போகணும், நீங்க மதியான நேரம் சாப்பிடறதே இல்லையாட்டு இருக்குது. கொஞ்சம் உட்காருங்க, தக்காளி சாப்பாடு தானே வைக்கிறோம், சீக்கிரம் இதெல்லாம் ஆயிரும், 10 நிமிஷத்துல செஞ்சிருவேக்கா. ஒரு வாய் சாப்பிட்டுட்டு அப்புறம் போவீங்களாமா? இருங்க. என்ன சீதா நீ சொன்னால் கேட்க மாட்டேங்கிற, நான் இன்னும் கிளம்புறதுக்கு போறதுக்கு சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அண்ணி அதான் அந்த அக்கா சொல்றாங்களே அண்ணி, அதுக்குள்ள என்ன அவசரம்? சித்த நேரம் இருங்க, கொஞ்சம் லேட்டானா ஆகிட்டு போகுது, போங்க. நான் வேணா கூட வந்து உங்களுக்கு ஏதாவது ஒத்தாசை பண்றேன்.
ஆமா சின்னப்புல, நீ வந்து ஒத்தாசை பண்ணிட்டாலே அவ்வளவுதான் போ. ஒரு வேலைக்கு 7 வேலை பண்ணி வைப்ப, உங்ககிட்ட என்ன வேலை சொல்லி என்ன வேலை வாங்குறதுன்னு எனக்கு தெரியல.
அது ஏன் இப்படி எல்லாம் சொல்றீங்க? அதெல்லாம் நான் கரெக்டாக செஞ்சு கொடுக்குறேன். நீங்க என்னன்னு மட்டும் சொல்லுங்க, நான் அப்படியே பாருங்க கரெக்டாக பண்ணுவேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் சின்னப்புல, நீ முதல்ல போய் உன்ற வீட்டு வேலையை பாரு. உன்ற புருஷனுக்கு புள்ளைக்கு என்னென்ன வேலை செய்யணும்னு அதை முதல்ல செய்யு, என்ற வேலையை நானே பாத்துக்கிறேன்.
ஆனா போங்க அண்ணி, நீங்க வேற. என் புருஷனுக்கு பிள்ளைக்கெல்லாம் வேலை செய்யறதுக்கெல்லாம் நான் என்னால முடியாதுப்பா. அதுக்கெல்லாம் உங்க அம்மா இருக்கிறாங்க, அவங்களே எல்லாம் பார்த்துக்குவாங்க.
ஆமா சின்னப்புல, உன்ற வீட்டு வேலையை உன்னால ஒழுங்கா செய்ய முடியல, நீ எனக்கு வந்து ஒத்தாசை பண்றியா? அன்ற உன்ற ஒத்தாசை எனக்கு ஏற்கனவே தெரியுமே. நம்ம வீட்டுல இருந்த வரைக்கும் ஒரு வேலை செய்ய மாட்டேன், இப்ப வந்து ஒத்தாசை பண்றாளாம் ஒத்தாசை. கம்முன்னு கடை சின்னப்புல. சரி சரி சின்னப்புல, இந்த சாப்பாடெல்லாம் ஆயிடுச்சு, போய் நாலு இலைங்க பொரிச்சிட்டு அந்த புள்ளைங்க இருந்தா வர சொல்லு சின்னப்புல. அக்கா இருக்கா, நான் சோனிக்கு வேணா ஃபோன் பண்ணி இலைய பொரிச்சிட்டு அப்படியே வர சொல்றீங்க. ஆமா ஆமா, அங்கதான் உட்கார்ந்துட்டு இருக்காங்க, நீ ஃபோன் பண்ணி சொல்லு சோனி கிட்ட, அவ இலைய பொரிச்சிட்டு வந்துருவா. அம்மா சாப்பாடு ஆயிடுச்சாமா? அட சோனி, என்ன நானே ஃபோன் பண்ணி உன்னை இலைய எடுத்துட்டு வரலான்னு சொன்னா நீயே பரவாயில்ல இலை சொல்லாம எடுத்துட்டு வந்துட்ட கரெக்டா? ஆமாக்கா, நீங்க அதான் வெங்காயம் மிளகாலாம் பொரிச்சிட்டு வந்தீங்கல்ல, தக்காளி எல்லாம். அப்பவே அதான் உங்ககிட்ட கேட்டேன், அம்மா சாப்பாடு செய்ய போறாங்கன்னு சொன்னீங்களா? அப்புறம் எப்படி தோட்டத்துல நீங்க சாப்பிடறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்ல, தட்டெல்லாம் ஒண்ணுமே இருக்காது. சரி அதனாலதான்க்கா கொஞ்சம் இலைய பொரிச்சிட்டு வந்தேன் நானே.
பரவாயில்ல சோனி, கரெக்டா எடுத்துட்டு வந்துட்டா. சீக்கிரம் கொண்டா சாப்பிடலாம். அம்மா அந்த பூ மாதிரி மாயா இல்லைங்க.
அதான் அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்கிறாங்கக்கா. சரி சோனி, இலையை கொண்டா, நான் இலை போடுறேன், சாப்பிடுவீங்களாம்மா? அவங்க ரெண்டு பேரும் வரட்டு, வா, நீ வந்து உட்காரு வா. ஆ சரிங்க சித்தி. பரவாயில்லக்கா, அவசரத்துல செஞ்ச சாப்பாடு கூட ரொம்ப அருமையா தான்க்கா இருக்குது. ஆமா ஆமா, தக்காளி சாப்பாடு நல்லா டேஸ்டா தாம்மா இருக்குது. நாங்களே கொலை பசியில இருந்தா பரவாயில்ல, இதாச்சும் கிடைச்சதே.
ஆ நம்ம இங்க தக்காளி சாப்பாடு சாப்பிட்றோம். நம்ம சோத்தை வாங்கி அங்க சோறு கறி குழம்பு வச்சு அதை சாப்பிட்டுட்டு இருக்குது ஜாலியா.
ஏன் சின்ன புள்ளக்கா, நீங்க வேணா போய் அதை வாங்கிட்டு வந்து சாப்பிடுறீங்களா?
ஆ என்ன மாயா சொல்றா? இப்ப நான் போனா அது வச்சுட்டு இருக்குமா? சாப்பிட்டுருக்காதா என்ன?
என்ன சின்ன புள்ளக்கா, சாப்பிடாம இருந்தா போய் வாங்கிட்டு வந்துடுவீங்களா?
அது கொஞ்சம் கஷ்டம் தான் சோனி. எப்படி இருந்தாலும் நான் போறக்குள்ள தின்னு முடிச்சிரும். போய் என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு நமக்கு வார்த்தது தக்காளி சோறு தான். சரி சாப்பிடுங்க எல்லாரும்.
ஏ சின்ன புள்ள, கம்முனு வாயை மூடி சாப்பிடுடி. என்னமோ இவ போய் அப்படியே வாங்கிட்டு வந்து கறிக்குழம்பு தின்றுவாளாமா. நீ கறிக்குழம்பு திங்கிறது தின்னதே இல்லையா? இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு. ஏ கம்முனு வாயை வச்சு சாப்பிடுங்கடி. மறுக்கா மறுக்கா அதையே திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்கிறீங்க. ஏன் மறுபடியும் அங்க போகணும்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க சின்ன புள்ள நீங்க? அவளுக்கெல்லாம் அடங்காது சீதா, அடங்காது. அவ இப்படிதான் பண்ணிட்டே இருப்பா. நான் இன்னைக்கு போய் அவங்க புருஷன்கிட்டயும் அவங்க மாமியார் கிட்டயும் சொன்னாதான் அவளுக்கெல்லாம், அவங்க பேசினாதான் இவளுக்கெல்லாம் அடங்கும். நம்ம எல்லாம் சொன்னோம்னா அவளுக்கு அடங்காது.
ஐயோ அக்கா, நான் சும்மா நாச்சிக்குதாக்கா சொன்னேன். அண்ணி நீங்க அப்படி இப்படி போய் எங்க வீட்டுல எல்லாம் சொல்லி கொடுத்துறாதீங்க. அதுக்கப்புறம் அவ்வளவுதான், என்ன அப்புறம் அடைச்சி வச்சிருவாங்க எங்க அத்தை.
உனக்கெல்லாம் இந்த மாதிரி மாமியார் கிடைச்சா நீ எல்லாம் அடங்காம தெரியுற சின்ன புள்ள.
அண்ணி சும்மா விளையாட்டுக்கு தான் நீ பேசிட்டு இருந்த, கோவப்படாம சாப்பிடுங்க. பாருங்க உங்களுக்கு பசியில முகமெல்லாம் வாடி போச்சு. சீக்கிரம் சாப்பிடுங்க. நீ வாங்க, பால் கறக்கு நேரம் ஆயிருச்சு. நானும் உங்க கூட மாடு ஓட்டிட்டு வர்றேன். வாங்க சீக்கிரமா போலாம்.
இந்த சின்ன புள்ள பாரு அவங்க அண்ணிக்கிட்ட எப்படி ஐஸ் குடிக்கிறான்னு. யாசன புள்ள எங்க உங்க அத்தை கிட்ட போய் சொல்லி கொடுத்துருவாங்கன்னு சொல்லி தான் நான் நடிக்கிறேன் நீ.
ஏ கம்மன் இருடி குந்தாணி, உன்னால தாண்டி எல்லா பிரச்சனையும்.
இவ என்னமோ ஒண்ணுமே பண்ணாத மாதிரி நம்மளவே புடிச்சு திட்டிட்டு இருக்கிறா. அவ என்னமோ பண்ணிட்டு இருக்கட்டும், பேசாம நம்ம சாப்பிடலாம், நமக்கே ரொம்ப பசிக்குது. வணக்கம் நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க நண்பர்களே.